வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
ஸப்த நிசப்தம் என்று சொல்லக்கூடிய ஞானாற்றுப்படை வகுப்பறையில் இன்றைக்கு அறிமுக பகுதியினுடைய மூன்றாவது விருத்தத்தை பார்க்க போகிறோம்.
மூன்றாவது விருத்தம்.
ஒரு அற்புதமான பயணம். இதை இந்த உலகத்திற்கு விளக்கமாகவும் நுட்பமாகவும் போதிப்பதற்காக இந்த மகா பிரபஞ்ச நாயகன், அந்த இருப்பு என்று சொல்லக்கூடிய ஞான பிரம்மாண்ட நாயகன் நம்ம ரெண்டு பேருக்கும் இந்த வேலை கொடுத்துருக்கான் இல்லையா?
கண்டிப்பாங்க ஐயா.
சிறப்பான வேலை இல்லையா?
சிறப்பான வேலை.
இந்த ஞான வகுப்பில் இதை ஒரு பாடத்திட்டங்களாக, ஒரு ஞான வகுப்பறையாக இதை பார்க்கக்கூடிய நமது Om Deeksha YouTube YouTube channel அன்பர்கள் இதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டோன்னு பிரார்த்தனை பண்ணி மூன்றாவது விருத்தத்தை துவங்கலாமா?
கண்டிப்பாங்க.
இதுவரை கற்றதெல்லாம் இருப்பெனும் பிரம்மாண்டத்தை எதுவரை உனக்குணர்த்தி இது மட்டும் என்றே சொல்லி அது மட்டும் அதுதான் என்ற ஆணிவேர் அறுக்கும் நூலை மெதுவாக வாசிக்கும் முன் மேலாண்மை பதத்தை வணங்கே. அற்புதமான விருத்தம். இந்த ஞானாற்றுப்படையை வாசிப்பதற்கு முன் நீ என்ன செய்யணும்? இவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளா இல்லையாம்மா?
சிம்பிள் தான்.
இதுவரை கற்றதெல்லாம், இதுவரைக்கும் நீ என்னெல்லாம் படிச்சியோ, எந்தெந்த குருமார்கள் கிட்ட போனியோ, இல்லை எந்தெந்த ஆலயங்களுக்கு போனியோ, இல்லை என்னென்ன தீட்சைகள் வாங்கினியோ, என்னென்ன பயிற்சி முறைகள் பண்ணியோ, இல்லை எந்தெந்த மதங்கள் சார்ந்திருந்தியோ, அதெல்லாம் இருப்பு என்று சொல்லக்கூடிய பிரம்மாண்டத்தை உனக்கு எது வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்கு. அவ்வளவுதானே. இதுவரை கற்றதெல்லாம் உனக்கு எது வரைக்கும் அதை சொல்லி கொடுத்துருக்கு.
சொல்லி கொடுத்து.
அப்போ அது வரைக்கும் நீ படிச்சுட்டு, இப்போ ஆறாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சுட்டு ஆறாம் கிளாஸ் தான் முடிவுன்னு சொன்னா எப்படி?
ம்.
இல்லை அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சுட்டு, இல்லை பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சுட்டு, இல்லை பிஹெச்டி வரைக்குமே படிச்சுட்டு இதுதான் முடிவுன்னு சொன்னா எப்படி?
சரி இருக்காது.
அது சரி இருக்காது. அப்போ இது மட்டும் இதுதான் ஆறாவது வகுப்பு மட்டுமே, இல்ல பி பிஹெச்டி மட்டுமே என்று மட்டுமே என்று சொல்கிறாய் அல்லவா? இது மட்டுமே என்ற அந்த மட்டுமே என்ற ஆணி வேரை அறுக்கக்கூடியதுதான் இந்த ஞானாற்றுப்படை. அற்புதம் இல்லையா?
அற்புதம்.
அந்த ஆணி வேரை அறு அறுத்த பிறகுதான், அறுக்கின்ற வரை நீ பொறுமையாக காத்திருந்து அந்த மேலாண்மை பதத்தை வணங்கி இந்த நூலை தொடங்கு. இதுதான் மூணாவது விருத்தம்.
அற்புதங்க ஐயா.
உங்களுக்கு என்ன இதுல என்ன புரியல சொல்லுங்கம்மா.
இல்லை, நல்லாவே புரியுது. அதாவது நம்ம ஒரு ஒடுக்கத்தை வந்து எப்படி அந்த மரத்துக்கு ஆணி வேறு தான் வந்து முக்கியமோ அதே மாதிரி நம்ம இந்த ஒடுக்கத்தை தான் முக்கியம்னு பிடிச்சிட்டு இருக்கோம். அப்போ அந்த ஆணி வேரையே அறுத்துட்டோம்னா தான் அந்த ஒடுக்கத்துலேருந்து ஓங்குதலுக்கு நம்ம வர முடியும். அப்படி சொல்லக்கூடிய இந்த நூலை நீ பொறுமையாக மெதுவாக படி அப்படின்னு சொல்லி சொல்லுது.
அற்புதம் அற்புதம் படி. இதுதான் இந்த மூன்றாவது விருத்தம். அறிமுக பகுதியில மூன்றாவது விருத்தம்.
மூன்றாவது விருத்தம்
அந்த ஒடுக்கத்தை அழிக்கக்கூடிய அந்த ரகசியத்தை தான் இந்த சப்த நிசப்தமாக இறைவன் நமக்குள்ள போதிச்சுக்கிட்டே இருக்கான்.
சப்தம்
அந்த சப்த நிசப்தம் தான் இறைவனுடைய திருவாய்மொழி. அதுதான் இறைவனுடைய திருப்புகழ்.
திருவாய்மொழி.
அவன் இறைவனுடைய திருவாய்மொழி அதுதான், இறைவனுடைய திருப்புகழ் அதுதான், இறைவனுடைய திருவருட்பா அதுதான், ஏன் இறைவனுடைய நாலாயிர திவ்ய பிரபந்தம் அதுதான்.
அருமை.
உலகத்தில் இதுவரை வந்த எல்லா நூல்களும் அவனுடைய மொழி கேட்டு இயற்றப்பட்டதுதான். அதுதான் சப்த நிசப்தம்.
சப்த நிசப்தம்.
ஞானாற்றுப்படையினுடைய மூன்றாவது விருத்தத்தை பார்த்தோம். இந்த அற்புதமான ஞான வகுப்பறையில தொடர்ந்து நான்காவது விருத்தத்தை சிந்திப்போம். இந்த பயணத்தில் தொடர்ந்து உங்களோடு பயணிப்பதில் நன்றியும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். நன்றிகள் அம்மா.
நன்றிகள் ஐயா.